நீத்துவின் ரெஸ்டாரண்டை ஆள் வைத்து அடித்து உடைத்ததும் நீத்துவை தாக்கியதும் முத்துதான் என நினைத்து ரவி அவருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அது யார் என்ற உண்மையை குடும்பத்தினருக்கு தெரிய வந்திருக்கிறது. Siragadikka Aasai சீரியலில் நீத்து பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, முத்துவுடன் ஏற்பட்ட மன உளைச்சலால் செல்வன் காரில் செல்லும்போது அருணின் அம்மா மீது மோதி விபத்து ஏற்படுத்துகிறார். அந்த விபத்தில் அருணின் அம்மா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து செல்வம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அருணின் அம்மா உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகிற முத்துவை வாசலிலேயே அருண் தடுத்து நிறுத்துகிறார். என் அம்மாவின் சாவுக்கு நீதான் காரணம், செல்வத்தை தூண்டிவிட்டது நீதான் என்று குற்றம் சாட்டுகிறார். பலரும் சமாதானப்படுத்த முயன்றும் அருண் யாருடைய பேச்சையும் கேட்கவில்லை. கடைசியாக ஒருமுறை அம்மா முகத்தை பார்க்க அனுமதிக்குமாறு முத்து கெஞ்சியும் அருண் அனுமதிக்காமல் அனுப்பிவிடுகிறார். மற்றொரு புறம் நீத்துவின் ரெஸ்டாரண்டை அடித்து நொறுக்கிய ரவுடிகள் ஸ்ருதியின் வீட்டிற்கு வருகிறார்கள். அவர்களுக்கு ஸ்ருதியின் தந்தை பணம் கொடுப்பதை பார்த்து அதிர்ச்சி அடையும் ஸ்ருதி உண்மையை நேரடியாக கேட்கிறாள். அதற்கு என் மகள் வாழ்க்கையை கெடுக்கும் ஒருத்தியை நான் சும்மா விட மாட்டேன் என்று சொல்லி நீத்துவின் ரெஸ்டாரண்டை அடித்து நொறுக்க ஆள் அனுப்பியது நான் தான் என்று ஸ்ருதியின் தந்தை ஒப்புக்கொள்கிறார். இதனால் இனி ரவியுடன் சேரவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன் என்று ஸ்ருதி வேதனைப்படுகிறார். இந்த உண்மையை ஸ்ருதி மீனாவுக்கு தொலைபேசியில் தெரிவிக்கிறாள். மீனா அதை வீட்டிலுள்ள அனைவரிடமும் சொல்லிவிடுகிறார். அப்போது செல்வத்தின் மனைவி முத்துவை சந்தித்து கணவரை ஜாமீனில் வெளியே கொண்டு வர உதவுமாறு கெஞ்சுகிறார். அருண் கோபப்படுகிறார் என்று தெரிந்திருந்தும் மனிதாபிமானத்தால் முத்து உதவ சம்மதித்து வக்கீலை சந்திக்க புறப்படுகிறார். இதற்கிடையில் நீத்துவை தாக்கியதற்கு ஸ்ருதியின் தந்தையே காரணம் என்று தெரிந்ததும் ரவி நேரடியாக அவரிடம் சண்டை போடுகிறார். வேறு யாராவது இதை செய்திருந்தால் நான் வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பேன், ஸ்ருதியின் அப்பா என்பதால் தான் நிதானமாக பேசுகிறேன் என்று சொல்கிறார். நீத்துவின் மருத்துவ செலவுக்கு நான்கு லட்சமும் ரெஸ்டாரண்ட் சேதத்தை சரி செய்ய ஐந்து லட்சமும் சேர்த்து மொத்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று ரவி கண்டிஷன் வைக்கிறார். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.